பண்ணி கொடுன்னு கேட்டு போறான். என்ன சொல்றது? ஆ, அது நீ தானே சொல்லு. அது பாஸ்கர், பாஸ்கர் இருக்கியாப்பா? மிஸ்டர் பாஸ்கர். இந்த பாஸ்கர்னு ஒருத்தர் ஸ்பேனர் எடுத்துன்னு வருவார் பாருங்க. அவரு தான் வந்து தாடியை கூட சேவ் பண்ணி கொடுப்பா, நான் எடுத்துட்டு போறேன் அப்படின்னு. என்னத்த சொல்றது? ஐயோ, சிங்கர் சிக்காவா? யார் அந்த சிங்கர் சிக்கா? ஐஸ்வர்யா, என்னங்க நடக்குதுங்க? உண்மையை சொல்லுங்க. நீங்க பொண்ணா இல்ல பையனா இல்ல சிங்கர் சிக்காவா? அதை சொல்லுங்க. ஃபோன் நம்பர்லாம் யாரு கேட்டாலும் கொடுக்காதீங்க ஃபர்ஸ்ட். அதானே பவின்? அவங்கெல்லாம் கனடாவில் ஜாலியா இருக்காங்க, என்ன பண்றது? Okay okay. Universal மாதிரி யூடியூப் சேனல். இந்த ஒரு சேனல் மட்டும்தான் அப்படி. பார்ப்போம். மகி குட்டி பாயா கேலா கேலா பாயா, ஒன்றும் தெரியல.
கேர்ள் தானே நீங்க? இல்ல பாயா? நானா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டு ஃபெயில். நான் அதிகமா படிக்கல, அவ்வளோதான். அப்படி சொல்லுங்க. குவைத்து, ஓ துபாயில தான். வாங்க வாங்க. எனக்கு தெரியலையே. நான் பாயின்னு தான் நினைச்சேன். ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்ணும்போது கேர்ள் நினைச்சேன், அப்புறம் பாயின்னு நினைச்சேன். ஆனா அவங்க என்ன ஒரு முடிவு பண்றாங்கன்னு தெரியலையே. அவங்க முடிவு பண்ணாதான் தெரியும். மதுரை சிக்காவா? சிக்கான்றது யாருன்னே தெரியல. சரி, நீங்க எப்படி கண்டுபிடிச்சிருங்க டக்கு டக்குன்னு? ஐஸ்வர்யா எப்படிங்க பாய் நேம் போடலாம்? நல்லா தெரியுது ஐஸ்வர்யா கேர்ள் நேம்னுட்டு. பாய் நேம்னு சொல்றீங்களே, நியாயமா தர்மமா சொல்லுங்க. ஐஸ்வர்யா.